நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்போது ஒரு பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, நமக்கு வாரி வாரி கொடுக்கும் கிரகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ராகு. அந்த ராகு சாதாரணமானதல்ல. அதாவது ஆண்டியை அரச வாழ்க்கைக்கு தூக்கிட்டு போவோம், அவ்வளவு செல்வம் வாரி கொடுக்கும். ஆமாம், ராகு போல் கொடுப்பார் இல்லை. அதுக்கு தான் சொன்னாங்க பெரியவங்க, ராகை போல கொடுப்பார் இல்லை. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துட்டேன், பிரமாதமானது ராகு. ஆமாம், இப்போது சின்ன எக்ஸாம்பிள் என்ன எழுதியிருக்கிறேன் இங்கே, ராகு இங்கு இருந்தால் கோடி கோடியாக கொட்டும் போட்டிருக்கிறேன். அதாவது இங்கிருந்தால், எங்கிருந்தால் மீனத்தில், ரிஷபத்தில், மிதுனத்தில், கடகத்தில், சிம்மத்தில், துலாமில், விருச்சிகத்தில், மகரத்தில் இங்கெல்லாம் இருந்தால் வாரி கொடுக்கும். எப்படி அந்த தசையோ அந்த புத்தியோ வந்தால் போதும், என்னடா பண்ணலான்னு இருப்பீங்க. எப்படி தான் கொடுத்ததோ எண்ணி கொடுக்காது, கட்டு கட்டாக வச்சுக்கோ, இந்தா வெய் வெய் கட்டு கட்டா வெய் அப்படின்னு கொடுக்கும். இப்போ ராகு இங்கே இருந்தால் கோடி கோடியாக கொட்டும் சொல்லிட்டோம். இங்கே இருந்தால்னா மீனத்தில் இங்கே இருக்குது, இங்கே ரிஷபத்தில், மிதுனத்தில், கடகத்தில், சிம்மத்தில், துலாமில், விருச்சிகத்தில், மகரத்தில் இங்கெல்லாம் ராகு இருக்கிறப்போ ஜாதகத்தில் அந்த தசையோ அந்த புத்தியோ வந்ததுன்னா, ஐயா நேற்று வரைக்கும் என்னடா பண்ணலான்னு உட்காந்துட்டு இருந்தவன் இது வந்த உடனே, இந்த தசையோ புத்தியோ வந்த உடனே எப்படி தான் அவன் கைக்கு பணம் கொட்டுதோ அந்த அளவுக்கு ராகு வாரி கொடுக்கும். ராகு மூணு பதினொன்றில் இருந்தாலும் லக்னத்துக்கு, இதெல்லாம் வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் இந்த இடத்துலலாம் இருந்தால் பிரமாதமாக கொடுக்கும் ராகு. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கிறேன். ஆமாம், உதாரணமாக சொல்லணும்னா முகேஷ் அம்பானிக்கு இங்கே இருக்கும். சரி, அதாவது கிரிக்கெட் பிளேயர் கோடி கோடியாக சம்பாதிச்சார், அவருக்கு இங்கே இருக்கும். சரி, ரிஷபத்தில் நயன்தாரா அவங்களுக்கு மிஞ்சியா எவ்வளவோ கோடி கையில் இங்கே. இந்த இடத்துல யாருக்கு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வாரி வாரி கொடுத்தது. இந்த இடத்துல யாருக்கு? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு வாரி கொடுத்தது.
இதே இந்த இடத்துல பிரமாதமாக ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், அவர் பேர் சொல்லக்கூடாது, லீடிங் பிரமாதமாக இருக்கிறாரு இங்கே அவருக்கு. அந்த மாதிரி ராகு எங்கே இருக்கோ இந்த இடத்துலலாம் அவங்க கவலையே படவானா பிரமாதமாக கொடுக்கும் ராகு. ஆமாம், அதனால தான் ராகை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இன்னொன்று என்னன்னா, இந்த இடத்துலலாம் ராகு இருந்தால் எப்படி பார்க்குறப்போ என்ன கொடுக்கும் அப்படின்னா, நீ என்ன ஆசைப்படுறியோ, ஒரு வீடு வாங்கணும் கொடுக்கும், ஒரு கார் வாங்கணும் கொடுக்கும், பணம் நல்லா சேரணும் கொடுக்கும், பொன் பொருள் அத்தனையும் கொடுக்கும். ராகுக்கு அவ்வளோ பவர் உண்டு, சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று என்னன்னா, ராகு வாரி கொடுக்குறப்போ நீ அதை அப்படியே சேர்த்து வச்சுக்கணும். இல்லை எப்படி கொடுத்ததோ அப்படியே வாங்கிட்டு போடும். ராகு குணம் அதுதான், சாதாரணமான விஷயமே இல்லை. அந்த மாதிரி செய்யும் ராகு. ஆகவே அன்பார்ந்த பக்தி பிளானட் நேயர்களே, உங்கள் ஜாதகத்தில் இல்லை இந்த பதிவை பார்க்குறவங்க உங்கள் ஜாதகத்தில் ராகு இங்கெல்லாம் இருக்கான்னு பாருங்க. இருந்தால் ராகு தசை வந்தாலும் ராகு புத்தி வந்தாலும் ஏன் ராகு அந்தரம் வந்தாலும் ஒரு நாள் அது ஆயிரம் வேலையை செய்யும் ராகு. அப்படி செய்துட்டு போயிடும், கவலையே படவானா. பிரமாதமாக கொடுக்கறது இந்த ஒம்பது கிரகத்தில் ராகு பிச்சுக்கிட்டு கொடுக்கும். ஆமாம், அதாவது சாதாரணமாக ஒரு ஒரு தசை வருது, ஏதோ எண்ணி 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 வைக்கும் கொடுக்கும். ஆனால் ராகு அப்படி இல்லை, கட்டு கட்டாக கையில் கொடுக்கும். இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ. என்னையா பண்ண? ஒன்றே இல்லைங்க, ரியல் எஸ்டேட் போனேன், அவ்வளோதாங்க. லீடிங் ஆறே மாதம் எங்கேயோ ஒன்றுக்கு மூணு கார் வாங்கிட்டேன் பாருங்க. அந்த மாதிரி செய்யும். நீ என்னையா பண்ண? சாதாரணமாக டீ கடை மாதிரி வச்சுருந்தேன், இன்றைக்கி ஹோட்டல் எங்கேயோ லீடிங். அந்த அந்த மாதிரி. ரெண்டாவது இது என்ன செய்யணும், வெளிநாட்டு தொடர்புலாம் உண்டாக்கும். ஆமாம், பெரிய செந்து செல்வந்தர்கள், பெரிய பணக்காரங்க, அவங்க டச்செல்லாம் வரும், அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் சேரும். சேர்ந்து அவங்களால பெரிய உதவியெல்லாம் கொடுக்கும். பொதுவாக சொல்லணும்னா சமூகத்தில் பா நேற்று வரைக்கும் எங்கேயோ இருந்தாயா, இன்னைக்கு பாரியா அவன் பண்ணுற அமங்கலம் அந்த மாதிரி போகிறாயா அப்படின்னு சொல்ல வைக்கும் ராகு. இவனுக்கு ஒன்றுமே தெரியாது, தப்பாக நினைக்காதீங்க. கை நாட்டுக்காரன், எக்கச்சக்கமாக சம்பாதிச்சின்னு போவான், வாரி கொடுக்குது. அதே கிராஜுவேட் இருப்பாங்க, இல்லைன்னு அவங்க சாதாரணமாகவே சம்பாதிச்சின்னு போவாங்க. இந்த ராகு நீ படிச்சியோ படிக்கலையோ வாரி உங்களை கொடுத்துட்டு போடும். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, நான் சொல்கிறது என்னன்னா, நான் எவ்வளவோ Jathagam பார்த்தேன், எவ்வளவோ பேர் Jathagam ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்துல ராகு இருக்கிறவங்களாம் பிரமாதமாக வந்திருக்கிறாங்க. ஆமாம், அதனால தான் ஆணித்தரமாக சொல்கிறேன், மாற்று கருத்து இல்லை, நிச்சயமாக வருவீங்க. ஆனால் ராகு தசையோ ராகு புத்தியோ ராகு அந்தரமோ வருதான்னு பாருங்க. வந்த உடனே இவர் வாரி கொடுக்க ஆரம்பிப்பார். நன்றி, வணக்கம்.